தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 14. சில நாட்கள் கழிந்ததும் கவர்னர் மாளிகையில் நடன விருந்து நடைபெற்றது. மத்வே இலிச் உண்மையான விழா நாயகராக விளங்கினார். அவர் மேல் உள்ள மரியாதை காரணமாகவே தாம் விருந்துக்கு வந்திருப்பதாக குபேர்னிய பிரபுகள் சமூக தலைவர் ஒருவர் பாக்கியின்றி எல்லோருக்கும் அறிவித்தார். கவர்னரோ நடன விருந்தில் கூட அசையாமல் நின்ற வண்ணமே கூட ஏற்பாடுகள் செய்வதை தொடர்ந்தார். மத்வே இலிச் பழகிய விதத்தில் இருந்த மென்மைக்கு அவருடைய பெருமிதம்தான் நிகராக முடிந்தது. அவர் எல்லோரையும் குஷிப்படுத்தினார். சிலரை ஓரளவு அருவருப்பு தோற்றத்துடன், வேறு சிலரை சற்று மரியாதையுடனும், சீமாட்டிகளுக்கு முன் பிரெஞ்சு வீர மரபினர் போல பாராட்டுகளையும் வாரி வீசினார். உயர் அதிகாரிக்கு ஏற்ற பாங்கில் ஒரே சீராக உரக்க கடகடவென்று சிரித்தார். அர்காதியின் முதுகை தடவி அவனை மருமக பிள்ளை என்று உரக்க அழைத்தார். கொஞ்சம் பழுசுப்பட்ட நீள்கோட்டு அணிந்திருந்த பசாராவை எங்கோ பார்ப்பது போல கன்னத்தின் மீதாக வழுக்கிச் சென்ற ஆனால் பரிவுள்ள பார்வையால் கௌரவப்படுத்தினார். தெளிவற்ற வகையில் ஏதோ முணுமுணுத்தார். நான் மிகவும் என்ற சொற்கள் மட்டுமே அதில் துலக்கமாக காதில் பட்டன. ஸ்வித்னிகாவ் குலுக்குவதற்காக ஒரு விரலை நீட்டி புன்னகை செய்தார். ஆனால் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டார். இடை சிறுத்த நாகரிக உடையின்றி சாதாரண உடையும் அழுக்கேறிய கை உறைகளும் அணிந்து தலையை மட்டும் சிங்கார கோழி சிறகுகளால் அலங்கரித்துக் கொண்டிருந்த கூக்ஷினாவை கூட உங்கள் அழகு என்னை மயக்குகிறது என்று பிரெஞ்சு மொழியில் புகழ்ந்தார். கூட்டம் ஏராளமாக நெறித்தது. பெண்களோடு நடனம் ஆடுபவர்களும் குறைவில்லை. சிவில் உத்தியோகஸ்தர்கள் பெரும்பாலும் சுவரோரமாக கூடியிருந்தார்கள். ஆனால் இராணுவ அதிகாரிகள் முழு ஈடுபாட்டுடன் நடனமாடினார்கள். அவர்களில் ஒருவன் பாரிஸ் நகரில் ஒரு 6 வாரங்கள் தங்கி சில பிரெஞ்சு சொற்களை கற்று வந்திருந்தான். இந்த சொற்களை அவன் துளி பிசக்காது சரியான பாரிஸ் தோரணையில் உச்சரித்தான். ஆனால் மொத்தத்தில் ருஷ்ய பிரெஞ்சு மொழி பேசினான் அவன். தங்கள் மொழியை தாம் அற்புதமாக பேசுவதாக சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இல்லாத போது பிரெஞ்சுக்காரர்கள் எள்ளி நகையாடும் வகையான பிரெஞ்சு மொழி அது. நாம் ஏற்கனவே அறிந்தது போல அர்காதி மோசமாக நடனமாடினான். பசாராவோ நடனம் ஆடவே இல்லை. அவர்கள் இருவரும் ஒரு மூலையில் இடம் பிடித்துக் கொண்டார்கள். சித்னிகவ் அவர்களோடு சேர்ந்து கொண்டான். முகத்தில் இகழ்ச்சி சிரிப்பு தோன்ற அவ்வப்பொழுது நஞ்சு தோய்ந்த சொற்களால் விமர்சித்தவாறு துடுக்காக நாற்புறமும் கண்ணோட்டினான். உண்மையான இன்பம் தோய்ப்பவன் போல காணப்பட்டான். திடீரென அவன் முகத்தோற்றம் மாறியது. அர்காதியின் பக்கம் திரும்பி, அதின்சோவா வந்துவிட்டாள் என்று கூச்சப்படும் பாவனையில் சொன்னான். அர்காதி முகத்தை திருப்பியவன் கரிய உடையணிந்து ஹால் வாயிலில் நின்று கொண்டிருந்த உயரமான ஒரு யுவதியை கண்டான். அவள் நின்ற பாங்கில் இருந்த பெருமிதம் அவனை வியப்பில் ஆழ்த்தியது. அவளுடைய திறந்த கரங்கள் வடிவமைந்த இடையை ஒட்டினார் போல அழகாக கிடந்தன. பளிச்சிட்ட கூந்தலிலிருந்து மெல்லிய ஃபூக்ஸ் கிளைகள் வடிவாக சரிந்த தோள்களின் மேல் அழகாக விழுந்திருந்தன. அமைதியும் அறிவும் கலையும் ததும்ப, அதிலும் சிந்தனையற்ற அமைதி ததும்ப, சற்றே முன்கவிழ்ந்த நெற்றிக்கு அடியிலிருந்து நோக்கின தெளிந்த விழிகள். இதழ்களில் சற்றே தென்பட்ட இளநகை அரும்பியது. அன்பும் மென்மையும் வாய்ந்த ஆற்றல் அவளுடைய முகத்தில் ஒளிர்ந்தது. உங்களுக்கு இவளை பழக்கம் உண்டா என்று சித்னிகாவிடம் கேட்டான் அர்கதி. நெருக்கமான பழக்கம் உண்டு. உங்களை அறிமுகம் செய்து வைக்கட்டுமா? செய்து வைங்களேன், இந்த நடனத்துக்கு பிறகு. பசாராவும் அதின்சோவை கவனித்தான். யார் இந்த பேர்வழி? மற்ற பெண் பிள்ளைகள் போல இல்லையே என்றான். நடனம் முடியும் வரை காத்திருந்துவிட்டு சித்னிகவ் அர்காதியை அதின்சோவிடம் இட்டுச் சென்றான். ஆனால் அவனுக்கு அதின்சோவாவுடன் நெருங்கிய பழக்கம் உண்டா என்பது சந்தேகமாக இருந்தது. அவளிடம் பேசும்போது அவனும் தடுமாறினான். அவளும் அவனை சற்று திகைப்புடன் நோக்கினாள். ஆனால் அர்காதியின் குலப்பெயரை கேட்டதும் அவள் முகல் மகிழ்ச்சி தோற்றம் கொண்டது. அவன் நிக்கலாய் பெத்ரோவிச்சின் மகன்தானே என்று விசாரித்தாள். ஆமாம்.
உங்கள் தகப்பனாரை 2 தடவை பார்த்திருக்கிறேன். அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களை அறிமுகம் செய்து கொண்டதில் எனக்கு நிரம்ப மகிழ்ச்சி என்றாள். அப்பொழுது எவனோ இராணுவ அதிகாரி அவளிடம் பாய்ந்து வந்து குவாட்ரில் நடனத்தில் உடனாட அழைத்தான். அவள் இசைந்தாள். நீங்கள் நடனம் ஆடுவீர்களா என்று மரியாதையுடன் வினவினான் அர்காதி. ஆடுவேன். நான் ஆடமாட்டேன் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? அல்லது எனக்கு அதிக வயதாகிவிட்டதாக உங்களுக்கு படுகிறதோ? மன்னியுங்கள், இப்படி பேசலாமா? அப்படியானால் என்னுடன் மசூர்கா ஆட வரும்படி உங்களை அழைக்க அனுமதியுங்கள். அதின்சோவா பரிவுடன் புன்னகை செய்தாள். அதற்கென்ன என்று இசைவு தெரிவித்து மணமான சகோதரிகள் மிக சிறுவர்களான தம்பிகளை பார்ப்பது போன்று அர்காதியை நோக்கினாள். அதின்சோவா அர்காதியை காட்டிலும் கொஞ்சம்தான் பெரியவள். அவளுக்கு 29வது வயது நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் அவள் முன்னிலையில் அர்காதிக்கு தான் பள்ளி சிறுவன், இளைய மாணவன் என்ற உணர்வு ஏற்பட்டது. தங்கள் இருவருக்கும் இடையே வயது வித்தியாசம் மிக அதிகம் போல பட்டது. மத்வே இலிச் மிடுக்கான தோற்றத்துடன் அவளை நெருங்கி அடிமைத்தனமான பணிவு ததும்பும் சொற்களால் பசப்பினார். அர்காதி ஒரு பக்கம் விலகி நின்று கொண்டான். ஆனால் தொடர்ந்து அவளையே கவனித்தான். குவாட்ரில் நடனத்தின் போதும் அவள் மேல் பதித்த பார்வையை அவன் அகற்றவே இல்லை. உயர் அதிகாரியுடன் பேசிய போதும் இயல்பான தோரணையில் அவள் உடனடியாகவே பேசினாள். தலையையும் விழிகளையும் மெதுவாக அசைத்தாள். ஓரிரு தடவைகள் அடக்கமாக சிரித்தாள். அநேகமாக எல்லா ருஷ்யர்களுக்கும் உள்ளது போலவே அவளுக்கும் மூக்கு சற்று பருமனாய் இருந்தது. அவளுடைய தோல் நிறமும் முழுவதும் தூயதாக இல்லை. இவையெல்லாம் இருந்தும் அவள் போன்ற வனப்புள்ள மங்கையை தான் கண்டதே இல்லையென்று அர்காதிக்கு தோன்றியது. அவள் குரல் ஒலி அவன் காதுகளை விட்டு அகலவே இல்லை. அவளுடைய உடை மடிப்புகள் கூட மற்றவர்களுடைய விட வேறு விதமாக அதிக பாங்காகவும் அகலமாகவும் இருப்பதாக அவனுக்கு பட்டது. அவளுடைய அங்க அசைவுகள் ஒரே சமயத்தில் ஒயில் உள்ளவையாகவும் இயல்பானவையாகவும் இருந்தன. மசூர்கா நடன இசை தொடங்கியதும் தன் நடன ஜோடி அருகே உட்கார்ந்த அர்காதியின் உள்ளத்தில் ஓரளவு கூச்சமும் பயமும் ஏற்பட்டன.
பேச்சை ஆரம்பிக்க எண்ணியவன் வெறுமே தலையை கோதிக்கொண்டிருந்தானே தவிர ஒரு வார்த்தை கூட அவன் வாயிலிருந்து வரவில்லை. ஆனால் இந்த கூச்சமும் பதற்றமும் சற்று நேரத்தில் அகன்றுவிட்டன. அதின்சோவாவின் அமைதி அவன் உள்ளத்திலும் பரவியது. கால் மணி நேரம் கழிவதற்குள் அவன் தன் தகப்பனாரை பற்றியும் பெரிய தந்தையாரை பற்றியும் பீட்டர்ஸ்பர்க் வாழ்க்கையையும் கிராம வாழ்க்கையை பற்றியும் சரளமாக அவளுக்கு விவரித்தான். அதின்சோவா அலங்கார விசிறியை லேசாக விரிப்பதும் மடக்குவதுமாக பண்பு வாய்ந்த பரிவுடன் அவன் கூறியவற்றை செவிமடுத்தாள். யாராவது அவளை உடன் ஆட அழைக்கும்போது அர்காதியின் பேச்சு இடைநிற்கும். இதற்கிடையே சித்னிகாவ் 2 தரம் ஆட அழைத்து விட்டான். ஆடி முடிந்து அவள் திரும்புவாள். மறுபடி உட்கார்ந்து விசிறியை கையில் எடுத்துக்கொள்வாள். அவள் மார்பு கூட விரைந்த மூச்சை காட்டாது. அர்காதியோ மீண்டும் பொரிந்து கொட்டத் தொடங்குவான். அவள் அருகாமையில் இருக்கவும் அவளுடன் உரையாடவும் வாய்த்த இன்பத்தால் அவன் உள்ளம் நிறைந்து பொங்கும். அவளுடைய விழிகளையும் நேர்த்தியான நெற்றியையும் இனிமையும் பெருமிதமும் அறிவு கலையும் ஆர்ந்த வதனத்தையும் பார்த்தவாறு பேசிக்கொண்டு போவான். அவள் கொஞ்சம்தான் பேசினாள். ஆனால் வாழ்க்கை பற்றிய அறிவு அவள் சொற்களில் வெளிப்பட்டது. இந்த யுவதி எத்தனையோ உணர்ச்சிகளை அனுபவித்தும் எத்தனையோ விஷயங்கள் பற்றி சிந்தித்தும் தேர்ந்தவள் என்று அவள் வெளியிட்ட சில கருத்துகளிலிருந்து அர்காதி முடிவு செய்தான். திருவாளர் சித்னிகாவ் உங்களை என்னிடம் அழைத்து வந்தாரே, அப்பொழுது நீங்கள் யாரோடு நின்று கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டாள் அவள். நீங்கள் அவனை கவனித்தீர்களா என்று பதிலுக்கு கேட்டான் அர்காதி. அவன் முகம் மிகவும் எடுப்பானது இல்லையா? அவன்தான் பசாராவ் என்பவன் என் நண்பன். பின்பு அர்காதி தன் நண்பனை பற்றி பேசத் தொடங்கினான். அவன் மிக விரிவாக உவகை ஊற்றெடுக்க வர்ணித்ததை கேட்டு அதின்சோவா அவன் பக்கம் திரும்பி அவனை உற்று பார்த்தாள். இதற்கிடையே மசூர்கா முடிவை நெருங்கியது. தன் நடன ஜோடியை பிரிய அர்காதிக்கு வருத்தமாக இருந்தது. அவளோடு கழித்த சுமார் ஒரு மணி நேரம் அவன் அவ்வளவு இன்பத்தில் திளைத்தான்.
அவள் தன்மேல் கருணை காட்டியதாகவும் தான் அவளுக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்றும் அந்த நேரம் முழுவதும் அவனுக்கு தோன்றிக் கொண்டிருந்தது. உண்மையே. ஆனால் இளம் இதயங்களை இந்த உணர்வு சுமையாய் அழுத்துவதில்லை. இசை நின்றது. நன்றி என்று பிரெஞ்சில் கூறி எழுந்தாள் அதின்சோவா. நீங்கள் என்னை பார்க்க வருவதாக சொல்லியிருக்கிறீர்கள். உங்கள் நண்பரையும் உடன் அழைத்து கொண்டு வாருங்களேன். எதையும் நம்பாமல் இருக்க துணிவு கொண்ட மனிதரை காண எனக்கு நிரம்ப ஆவலாக இருக்கிறது. கவர்னர் அதின்சோவாவிடம் வந்து சாப்பாடு தயாராகிவிட்டது என்று அறிவித்து கவலை தோய்ந்த முகத்துடன் அவளுக்கு கை கொடுத்தார். அவருடன் போய்க்கொண்டே அவள் திரும்பி அர்காதியை கடைசி முறையாக நோக்கி முறுவலித்து தலையசைத்தாள். அவன் சிரம் தாழ்த்தி வணங்கிவிட்டு அவள் போவதை பார்த்து கொண்டு நின்றான். கரும்பட்டின் சாம்பல் நிற ஒளியால் பளபளத்த அவளுடைய மேனி அவனுக்கு எவ்வளவு அழகாய் தோற்றமளித்தது. நான் ஒருவன் இருப்பதை இந்த கணமே அவள் மறந்துவிட்டாள் என்று எண்ணியதும் தன் உள்ளத்தில் ஏதோ இனிய பணிவு உண்டாவதை உணர்ந்தான். பசாராவ் இருந்த மூலைக்கு இவன் திரும்பியதுமே, என்ன திருப்தியடைந்தாயா என்று அவனிடம் கேட்டான் பசாராவ். இந்த சீமாட்டி ஐயையோ என்று இப்பொழுதுதான் ஒரு சீமான் என்னிடம் சொன்னான். அட, அந்த சீமான் மடையனாயிருப்பான். உன் கருத்துப்படி அவள் என்ன ஐயையோ தானா? இந்த அடைமொழி எனக்கு நன்றாக புரியவில்லை என்றான் அர்காதி. அடே அப்பா, எவ்வளவு வெகுளிப்பிள்ளை! அப்படியானால் உன்னுடைய சீமானை எனக்கு புரியவில்லை. அதின்சோவா மிக இனியவள், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவள் பனிக்கட்டி போல ஒரே அலட்சியமாக கண்டிப்பாக நடந்து கொள்கிறாள். ஆகவே அமைதியான குளத்தில் ஆழ் நீரோட்டம் இருக்குமே, உனக்கு தெரியாதா? அவள் பனிக்கட்டி போல இருப்பதாக நீ சொல்கிறாய். உண்மை சுவையே அதில்தான் இருக்கிறது. உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும் அல்லவா? இருக்கலாம், இதை நிர்ணயிக்க என்னால் முடியாது. அவள் உன்னை அறிமுகம் செய்து கொள்ள விரும்புகிறாள். தன் இருப்பிடத்துக்கு உன்னையும் அழைத்து வர சொன்னாள். நீ என்னை எப்படி சித்தரித்திருப்பாய் என்று எனக்கு தெரியுமே. ஆனால் நீ செய்தது சரியே. என்னை அழைத்து கொண்டு போ. அவள் வெறும் பிராந்திய மினிக்கியோ அல்லது கூக்ஷினாவையும் சேர்ந்த விடுதலை பெற்ற நவீன மங்கையோ யாராயிருந்தாலும் சரி, அவளிடம் உள்ளவை போன்ற தோள்களை நான் வெகுகாலமாக காணவில்லை.
பசாராவின் நெஞ்சிரமற்ற இகழ்ச்சிப் போக்கு அர்காதிக்கு அருவருப்பு ஊட்டியது. ஆனால் அடிக்கடி நேர்வது போல அவன் தன் நண்பனை கடிந்து கொண்டது அவனிடம் தனக்கு பிடிக்காத கெட்ட குணத்துக்காக அல்ல. பெண்கள் சுதந்திரமாக சிந்திக்க முடியும் என்பதை ஏற்க நீ ஏன் மறுக்கிறாய் என்று குரலை தாழ்த்தி கூறினான். எதனால் தெரியுமா தம்பி? என் கருத்துப்படி பெண்களில் சுதந்திரமாக சிந்திக்க வல்லவர்கள் குரூபிகள் மட்டுமே. உரையாடல் இத்துடன் நின்றுவிட்டது. இரண்டு இளைஞர்களும் சாப்பாடு முடிந்ததுமே வெளியேறிவிட்டார்கள். கூக்ஷினா நரம்பு நோய் கண்டவள் போன்ற வன்மத்துடன், ஆனால் ஓரளவு பயத்துடன் தான் அவர்களை நோக்கி வாய்விட்டு சிரித்தாள். இருவரில் ஒருவருமே தன்னை கவனிக்கவில்லை என்பதனால் அவளுடைய தன்மானம் ஆழ்ந்த புண்பட்டிருந்தது. நடன விருந்தில் மற்ற எல்லோரையும் விட அதிக நேரம் அவள் தங்கினாள். காலை 3:15 மணி ஆகிவிட்ட போதும் அவள் சீத்னிகாவுடன் போல்கா மசூர்கா நடனத்தை பாரிஸ் பாணியில் ஆடிக்காட்டினாள். அறிவூட்டக்கூடிய இந்த காட்சியுடன் நிறைவு பெற்றது கவர்னர் வீட்டு விருந்து கொண்டாட்டம். அத்தியாயம் 14 முடிந்தது.